கன்னியாகுமரிக்கு அருகே உள்ள முட்டப்பதியை கோனாண்டி ராஜா மற்றும் கொந்தளப்ப ராஜா தனித்தனியாக ஆட்சி செய்த. கோனாண்டி ராசனுக்கு குழந்தை இல்லாத அவரின் மனைவி மந்திரப்பூமாலை பல கோவில்களில் நேர்த்தி கடன் செய்தார். ஒரு நாள் ஒரு மலைக்குரத்தி குலதெய்வத்தை வணங்கினால் குழந்தை கிடைக்கும் என்று அவளுக்கு தோட்டுக்காரி என பெயரிட்டு அந்த குழந்தை எதிர்காலத்தில் பெரிய போர் வரவழைப்பதாகச் சொன்னார். மந்திரப்பூமாலைக்கு தோட்டுக்காரி என்ற பெண் குழந்தை பிறந்த அதே நேரத்தில் கொந்தளப்பராசனுக்கு குமரப்பன் என்ற மகன் பிறந்தார். பன்னிரண்டு வயது குமரப்பன் தோட்டுக்காரியின் அழகைக் கண்டு அவளுக்காக காதல் கலக்கத்தில் ஆழ்ந்தான். அவளை திருமணம் செய்ய கோனாண்டி ராசாவிடம் ஓலை அனுப்பினார். ஆனால் கோனாண்டி அதை மறுத்து இழிவு செய். கோபமுற்ற கொந்தளப்பராசன் மகனின் விருப்பத்திற்காக போருக்கு தயாரா. குமரப்பன் தனது படையுடன் தோட்டுக்காரியை சிறைப்பிடி. கோனாண்டி ராசா தனது படையுடன் போருக்கு வந்தார். இருவரின் படைகளும் மோத பெரும் அழிவுகள் ஏற்பட்ட. இறுதியில் தோட்டுக்காரி தனது குடும்பத்தை இழந்த துயரத்தில் நெருப்புக் குழியில் பாய்ந்தாள். அதை பார்த்த குமரப்பனும் தனது உயிரை அர்ப்பணித்த தோட்டுக்காரி தெய்வம் வணங்கப்பட்டாள்.